அனைவருக்கும் வணக்கம்.
மைக்கை ஏற்றிக்க.
நடிகர்னு சொன்னாங்க, அது ஒரே ஒரு படம் தான், இப்போ தான் வரப்போகுது, அது வணங்கான் என்ற படம்.
ஓகே சார். அதை விட்டு.
நண்பர்களே, ஆத்மார்த்தினுடைய தொடர்ச்சியாக தான் நான் பேச போகிறேன். இந்த மெல்ல சிதறு அப்படிங்கிற இந்த தலைப்பு ஒளிப்பதிவாளர் PC அவர்கள் வந்திருக்கிறார். இது அப்படியே 1000 ஃப்ரேம்ஸில் அப்படியே இந்த சண்டைக்கோழி படத்தில் வந்து அந்த ஃபைட் எடுத்திருப்போம். அப்படியே மெதுவாக போய் குத்துவான், அப்படியே அந்த பயங்கரமாக போய் வேகமாக போய் விழுவான், அந்த மாதிரிலாம். அந்த மாதிரி இதை நினச்சி பாருங்கள். ஒரு இதயம் ஒரு பூ விழுந்ததற்கு பிறகு அப்படியே ஒரு சின்ன ஒரு தண்ணீர் துளி வந்து அப்படியே மெல்ல சிதறினா எவ்வளோ சுகமாக இருக்கும். அது அழிவு தான், ஆனால் அந்த சிதறுகிற அந்த சுகத்தை தெரிவிக்கிற இந்த தலைப்பு முதலில் என்னை கவர்ந்தது. ரொம்ப அற்புதமாக அந்த உணர்வை வந்து ஒரு சில சொற்களிலேயே தெரிவித்திருக்கிறார் ரத்னா அவர்கள். ரத்னா அவர்கள் தோற்றத்தை போலவே ரொம்ப கச்சிதமானது அவருடைய கவிதைகள். ரொம்ப கண்ணியமாக இருக்கும் சொற்கள். அவருடைய கவிதைகளில் நான் பார்ப்பது ஒரு நவீனத்துவமும் மரபும் சேருகிற ஒரு புள்ளி. அது வந்து ஆண்டாள் கவிதைகளுக்கு அவர்கள் இந்த மார்கழி மாதத்தில் 30 கவிதைகளுக்கும் அவர்கள் விளக்க உரையும் அதை சார்ந்த ஒரு கவிதையும் எழுதுவாங்க இவங்களுடைய பார்வையில். அதற்கு பிறகு அந்த ஆண்டாள் பாடலையும் சொல்லி விளக்கமும் சொல்லுவாங்க. அந்த ஆண்டாளுடைய சொற்களை வந்து அப்படியே உள்வாங்கி தன்னுடைய மொழியில் தன்னுடைய உணர்வுகளை கவிதைகளாக தொடர்ந்து ஒரு 10 ஆண்டுகளாக எழுதி வருகிறார். சென்ற நூல் வெளியீட்டின் போது அவரை நான் முதன் முதலாக சந்தித்தேன். அவர் வந்து சொன்னார்களா, இந்த புத்தகத்தின் போது நான் சந்திக்கிறேன்னு சொன்னார்களா, அந்த மாதிரி சென்ற புத்தகத்தின் போது நான் சந்தித்தேன். ரொம்ப அற்புதமான அந்த தொகுதி. கவிஞர் ரவி சுப்ரமணியன் என்னுடைய கல்லூரி நண்பர். அவரிடம் நானே கல்லூரி நண்பனாகவே இருந்தாலும் முன்னுரை வாங்குவது மிகவும் கடினம். அணிந்துரையெல்லாம் எழுத மாட்டேன் பார் அவர். அவர் வந்து ஒரு புத்தகத்துக்கு அணிந்துரை எழுதினால் நம்பி அந்த புத்தகத்தை நாம் வாங்கலாம். ஏன்னா அவர் படித்து பார்த்து நல்லா இருந்தால் எழுதுவார், இல்லைன்னா திருப்பி அனுப்பிச்சிட்டு மன்னித்து கொள்ளவும் நான் என்னால் இயலாது அப்படின்னு சொல்லிடுவார். இந்த புத்தகத்துக்கு மட்டுமல்ல, அவருடைய 300 புத்தகத்துக்கும் கூட ரவி சுப்ரமணியம் அவர்கள் முன்னுரை எழுதியிருக்கிறார். பவா அவர்கள் இந்த நேரத்தில் தன்னுடைய நூல் வெளியீட்டின் போது இந்த ரத்னா அவர்களுக்கு இடம் தந்ததை பற்றி ஆத்மார்த்தி சொன்னார். இந்த இடம் தந்ததற்கு முற்றிலும் தகுதியானவர் ரத்னா அவர்கள்.
இந்த கவிதைகளை நீங்கள் வாசிக்கும் போது அதை நீங்கள் உணர்வீர்கள். பவா அவர்கள் ஒரு முறை இந்த கவிதைகள் குறித்து கதை சொல்வதை போலவே பேசலாம். அவ்வளவு அழகான கவிதைகள். ஒவ்வொரு கவிதைக்குள்ளரையும் ஒரு சிறுகதை இருக்கு, ஒரு உணர்வு இருக்கு, ஒரு காட்சி இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கும். இதில் ஏதேனும் ஒரு பக்கத்தை புரட்டி கூட நான் கவிதை வாசிக்கலாம். ஆனால் இந்த முன்னுரையில் ரவி சுப்ரமணியம் அவர்கள் ஒரு கவிதை எடுத்து சொல்லியிருக்கிறார். அதை நான் உங்களுக்கு படித்து காட்ட விரும்புகிறேன். அமர்ந்து ஆடுவதற்கான ஆசையை தொலைத்த பிறகு, அமர்ந்து ஆடுவதற்கான ஆசையை தொலைத்த பிறகு வாங்கி வைக்க முடிகிறது அலங்காரமாக ஓர் ஊஞ்சல். எவ்வளவு எளிமையா, எவ்வளவு அழகா ஒரு இந்த எழுதுறாங்க பாருங்க. அமர்ந்து ஆடுவதற்கான ஆசையை தொலைத்த பிறகு வாங்கி வைக்க முடிகிறது அலங்காரமாக ஒரு ஊஞ்சல். இப்படித்தான் எல்லா கவிதைகளும் இருக்கும். இதில் இப்போ வந்தோன்னே உட்காந்தோன்னே சரி பேசுவதற்காக ஒரு பக்கத்தை புரட்டினேன். அப்படி புரட்டினோன்னு அந்த கவிதை 82ஆம் பக்கத்தில் நான் முதல்ல புரட்டும் போது வந்தது. அந்த கவிதையை படித்து காமிச்சிடுறேன். யார் யாருக்கோ எழுதிய காதல் கடிதத்தை வாசிக்கிற அநாகரிக பரவசம். யாரோ யாருக்கோ எழுதிய காதல் கடிதத்தை வாசிக்கிற அநாகரிக பரவசம் எனது புன்னகைக்கான அர்த்தம் கண்டுபிடிக்கிற உங்கள் திருப்தியில். எவ்வளோ அழகு பாருங்க. என்னுடைய புத்தகத்திற்கு நான் வந்து இந்த பவா நிறைய பேசுகிறாரு மேடையெல்லாம், அதனால புத்தகத்தை அனுப்பிச்சா ஒரு முன்னுரை உடனே கொடுத்துருவாருன்னு நினச்சிட்டு என் புத்தகத்தை அனுப்பிச்சேன் அவருக்கு.
ஆ, வழக்கம் போல கொடுக்கலையா?
இதுகிட்ட இனிமேல் புத்தகத்துக்கு முன்னுரை வாங்குற வேலையை கொடுக்கக்கூடாது என்று நினைக்கிற அளவுக்கு அது என்ன ஒன்றுமே இல்லை. படிக்க போறாரு, 2 வார்த்தை ஏதோ சொல்லுங்க பவா, டேப் ரெக்கார்டெல்லாம் இல்லை வந்து இந்த வாய்ஸ் மெசேஜ் கூட போடுங்க, நான் எழுதிக்கிறேன், நீங்கள் தான் எவ்வளோ பேசுறீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டேன். ஒரு 6 மாதம் அந்த புத்தகத்தை பற்றி ஒன்றுமே வரல. புத்தகம் வெளியிடுகிற டிசம்பர் மாதமும் வந்துடுச்சு. 4 வரி அனுப்பிச்சாரு, தொடரும்னு போட்டார். எங்கேயோ ரயிலில் போயிட்டு இருக்கும்போது, பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது பேசி அனுப்பிச்சார். ஆனால் அதில் அந்த அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினதுக்கு ஒரு பலன் கிடைத்தது. அதில் என்ன எழுதியிருந்தாருன்னா, இவர் சினிமாவில் வசனம் எழுதி புகழ்பெற்றவராக இருக்கார், ஆனாலும் கவிதையை தொடர்ந்து விடாமல் எழுதிட்டு இருக்காரு. அது எப்படி இருக்குன்னா, பள்ளிக்கூடம் விட்டதும் ஓடி வந்து தன்னுடைய பழைய புத்தகத்தை எடுத்து அதில் வைத்திருக்கிற மயில் தோகை குட்டி போட்டிருக்கிறதா என்று பார்க்கிற சிறுமியை போல இன்னும் கவிதையை அடையாய்த்து கொண்டிருக்கிறார் பிருந்தான் எழுதியிருந்தாரு. இது போதும், அதுக்காக தான் உங்கள்கிட்ட கேட்டது. எவ்வளோ அழகாக வரி பாருங்க. அந்த வரிக்காக தான் நான் காத்திருந்தேன். அதுக்காக 6 மாதம். அதுபோல் ரவிசுப்ரமணியம் முன்னுரை வாங்குவதற்கு கஷ்டப்பட்டாலும் ரொம்ப அற்புதமான ஒரு முன்னுரை எழுதியிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவருடைய முன்னுரை. எடுத்துக்காட்டிய கவிதை 2 கவிதைகளும் ரொம்ப அற்புதம். அவர் எடுத்துக்காட்டின 3 கவிதை சொல்லியிருக்காரு. ஒன்று சொல்லிட்டேன், இன்னொன்று, கொட்டி தீர்த்த பின் வான் தெளியலாம், கொட்டி தீர்த்த பின் வான் தெளியலாம், காய்கிற வரையில் குழம்பித்தான் கிடக்கும் சகதியான நிலம். எவ்வளோ ஒரு காட்சி அழகாக சொல்றாங்க பாருங்க. கொட்டி தீர்த்த பின் வான் தெளியலாம், காய்கிற வரையில் குழம்பித்தான் கிடக்கும் சகதியான நிலம். மனசை பற்றி சொல்றாங்க அப்படியே. அவ்வளோ அழகான சொற்கள். ரத்னா அவர்களுடைய கவிதைகளுக்கு நான் ரசிகன். தொடர்ந்து அவற்றை நான் படித்துக் கொண்டிருக்கிறேன். 5வது புத்தகம் இது. இவர்கள் இன்னும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எழுத வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஆனந்த் வெங்கடேஷ் சார், நீங்கள் வந்து பவாவை போலவே நல்ல ஒரு பேச்சாளராக இருக்கீங்க. உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.